ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இன்றைக்கி டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சனிக்கிழமை ஆனாலே எங்கள் ஊர் சந்தையில் கடல் மீன் தினுசு தினுசாக வெரைட்டி வெரைட்டியாக சூப்பராக வந்திருக்கும். இன்றைக்கி நாங்கள் வாங்கினது எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான வெலை மீனும் அதோட கொஞ்சம் பாறை மீனும் வாங்கியிருந்தோம். இதை எப்படி செய்யலான்னா, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பில்லை, 2 வெங்காயம், 4 தக்காளி, கொஞ்சமாக முருங்கைக்காய். முருங்கைக்காய் சேர்த்தா தான் மீன் குழம்போட வாசமே சூப்பராக இருக்கும். வேறு எந்த காய்க்கும் இல்லாத ஒரு ஃப்ளேவர் முருங்கைக்காய்க்கு உண்டு. அதுக்கடுத்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 4 கரண்டி மீன் மசாலா, ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை தனியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கடுத்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் மீன் குழம்போட வாசம் நல்லாயிருக்கும். நல்லா இப்போ நல்லெண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இதில் தாளிக்க தேவையான பொருட்களை ஃபுல்லாக சேர்த்துக்கிடலாம். அதுக்கடுத்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கிடலாம். வெங்காயம் போட்ட பின்னாடி அது ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கட்டும். அது வதங்கின வரைக்கும் நம்ம தக்காளியை அரைச்சி எடுத்துக்கிடலாம். தக்காளியை ஏன் அரைக்கிறோன்னா, இப்போ உள்ள தக்காளியெல்லாம் என்னன்னே தெரில, கல் மாதிரி இருக்குது, வதங்கவே மாட்டேங்குது, ஃப்ளேவரும் அவ்வளோ புளிப்புலாம் வர மாட்டேங்குது. அதுக்காக வேண்டி தான் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டோமாக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூளை சேர்த்துக்கிடலாம். மிளகாத்தூளை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டின உடனே உடனே தண்ணி ஊற்றிடணும். இல்லைனா மிளகாத்தூள் கருத்துரும், மீன் குழம்புக்கு அந்த கலர் கிடைக்காது. ஸோ இப்போ இந்த கோவலையில் 5 கோவலை தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காயையும் போட்டாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் வேறு காய்களையும் சேர்த்துக்கலாம். எனக்கு முருங்கைக்காய் தான் ஃபேவரேட், அதனால் முருங்கைக்காய் போடுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் மீன் மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறணும். மீன் மசாலாவை போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கிடையில் அந்த பக்கம் மீன் பொரிக்கிறதுக்கும் சட்டியை வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு மூடியை போட்டு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். அப்போ முருங்கைக்காய் வெந்து வந்துடும். ஓகே, எங்கிட்ட மீனும் பொரிஞ்சிருச்சு, முருங்கைக்காயும் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியையும் மீனையும் போடணும். ஃபஸ்ட்டு புளி தண்ணியை ஊற்றிக்கிடலாம். புளி தண்ணியை ஊற்றின பின்னாடி நம்ம மீனை சேர்த்துக்கணும். மீனுக்கு மண்டை தாங்க நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். மீனான மணக்கிறதே அந்த மண்டையை வச்சு தான், மீன் மண்டையை வச்சு தான். ஸோ அதையே கூடவே போட்டுக்கிடலாம். ஓகே, இப்போ இதையும் சேர்த்தாச்சா, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இது ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சா மட்டும்தான் மேலே எண்ணெய் பிரிஞ்சு மீன் குழம்பு பார்க்கவே அழகாக வரும். இப்போ கொஞ்சம் மல்லிக்கீரையை சேர்த்து அடுப்பை அமர்த்திட வேண்டியது தான். இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிருச்சு. கம கமங்கிற மீனான மீன் பொரியல், அதோட பாவக்காய் தொக்கு, செம்ம டேஸ்டி. அஸ்ஸலாமு அலைக்கும்.